நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தருமபுரி மாவட்டத்தில் உள்ள Hogenakkal தமிழகத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. அங்கு வரும் சுற்றுலா பயணிகள் பரிசல் பயணம் செய்தும் ஆயில் மசாஜ் செய்தும் அருவியில் குளித்து மகிழ்கின்றனர். இந்நிலையில் காவிரியில் சற்று நீர்வரத்து அதிகரித்தாலும் பரிசல் இயக்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்படுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைவதுடன் அவர்களை நம்பியிருக்கும் நூற்றுக்கணக்கான பரிசல் ஓட்டிகளின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுகிறது. கடந்த சில நாட்களாக நீர்வரத்து அதிகமாக இருந்ததால் பரிசல் இயக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. இன்று நீர்வரத்து குறைந்ததால் பரிசல் இயக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்தது. ஆனால் பரிசல் ஓட்டிகள் பரிசலை இயக்காமல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 3 கோரிக்கைகளை முன்வைத்து அவர்களது ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஒகேனக்கலில் 3 இடங்களில் பரிசல் துறைகள் உள்ளன. ஒவ்வொரு இடத்திலும் குறிப்பிட்ட அளவு நீர்வரத்து இருக்கும் வரை பரிசல் இயக்க அனுமதிக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். இதுகுறித்து பலமுறை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பரிசல் ஓட்டிகள் வேதனை தெரிவித்தனர்.
இன்னைக்கு அரசாங்கம் வந்து திடீர்னு பரிசல் இயக்கம்னு சொல்லி அனுமதி கொடுத்துருந்தாங்க. கடந்த 15 நாட்களாகவே தடைப்பட்டு இருந்துச்சு. நாங்கள் போன வாரம் பரிசல் தண்ணி குறைஞ்சிச்சு, பரிசல் இயக்க அனுமதி கொடுங்கன்னு கேட்டிருந்தோம். அப்பயும் விடலை. இன்னைக்கு திடீர்னு வந்து பரிசல் இயக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீண்ட காலமாக நாங்கள் ஒரு 3 கோரிக்கை வச்சுருந்தோம் அரசாங்கத்துக்கு. அதில் ஒவ்வொரு வாட்டி தண்ணி வரும்போதும் அதை நாங்கள் கொடுத்துட்டே தான் இருக்கோம், மனு கொடுத்துட்டே இருக்கோம். அது யாருமே வந்து பரிசீலனை பண்ணுறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல. அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு அவங்களே மனசில் வச்சுக்கிறாங்க. ஒரு லெவல் தண்ணியை அவங்களே திடீர்னு ஓப்பன் பண்ணுறாங்க, திடீர்னு க்ளோஸ் பண்ணுறாங்க. இதனால் எங்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. இந்த Hogenakkal இருக்க ஊர் மக்களுக்கும் சரி, இல்லை எங்கள் பரிசலோட்ட தொழிலாளருக்கும் சரி. என்னென்னா, நாங்கள் ஒரு மனு கொடுத்துருந்தோம்னா எங்களுடைய நீண்ட கால கோரிக்கை 8000 கனஅடி வரை இந்த மாமரத்துக்கடவு பரிசல் துறையில் பரிசல் இயக்க எங்களால் முடியும். அதே சமயம் 8000 முதல் 30,000 கனஅடி வரைக்கும் ஊட்டமலை பரிசல் துறை இருக்குது. அங்கே 30,000 கனஅடி வரைக்கும் நாங்கள் பரிசல் இயக்க முடியும். 30,000லேருந்து 50,000 கனஅடி வரைக்குமே எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சாதாரணமாகவே நம்ம பரிசல் இயக்க முடியும் இந்த கோத்திக்கல் துறையில். சரிங்களா? இப்படி இருக்கும்போது அரசாங்கம் எந்த அளவு வச்சு நிறுத்துறாங்க, என்ன பண்ணுறாங்கன்றது எங்களுக்கு எதுவுமே தெரியல. நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். எங்களுக்கு இந்த 3 கோரிக்கையும் வந்து ஆய்வு பண்ணுங்க. இப்படி நம்ம ஒவ்வொரு வருஷமும் தண்ணி வரும்போது நீண்ட காலமாகவே நம்ம கோரிக்கை கொடுத்துட்டே வந்துட்டே இருக்கோம். இது வந்து யாருமே வந்து அட்லீஸ்ட் ஒரு பரிசீலனை கூட பண்ணுறதில்ல, ஒரு ஆய்வு கூட பண்ணி பார்க்கறதில்ல. இன்னைக்கு திடீர்னு ஓப்பன் பண்ணி ஓட்டுங்கன்னாங்க. நாங்கள் வந்துட்டு இல்லை சார், உங்களுக்கு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க, ஓட்ட சொல்கிறீங்க, திடீர்னு க்ளோஸ் பண்ணுறீங்க, இதனால் எங்கள் நிறைய பாதிப்பு ஏற்படுது. நாங்கள் இதை நம்பி தான் இருக்குது. திடீர்னு ஒரு 1000 வச்சு திடீர்னு க்ளோஸ் பண்ணிடுறீங்க, இதனால் எங்களுக்கு சுற்றுலா பயணிகள் வரது கம்மியாகுது, அவங்களுக்கும் சிரமம் ஏற்படுது. அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் இதை இப்போ இருக்கிறத விட உங்களுக்கு இது அதிகப்படுத்தி ஒரு 50,000 வரைக்கும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்காக நாங்கள் உட்காந்துருக்கோம்.
அதே மாதிரி இன்னொரு என்ன விஷயம்னா, இங்கே கொஞ்சம் தண்ணி வந்தாலும் அங்கே மேலே மொத்தமாகவே இந்த போக்குவரத்தை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. வர டூரிஸ்ட்டை அங்கே உள்ளவே விடுறதில்ல, என்ட்ரி பண்ண விடுறதில்ல. அழகாக வந்து அவங்க ஓரத்தில் கூட பார்த்துட்டு போகலாம். அதையும் கொஞ்சம் பரிசீலனை பண்ணணும். டூரிஸ்ட் பண்ணி நிறுத்தக்கூடாது. முன்னா அவங்க வந்து நேராக வந்து இங்கே பார்க்கறதுக்காக கட்டி விட்ருக்காங்க. நிறைய இப்போ புதுசாகவே ஒரு 17-20 கோடி செலவு பண்ணி அந்த கரை ஓரமாகவே நடப்பாதையில் நின்று அந்த அருவியினுடைய நீர் ஓரத்தை ரசிக்கிறதுக்காகவே கட்டி வச்சிருக்காங்க. அது கூட மக்களை வந்து விடுறதில்ல. இதெல்லாம் கொஞ்சம் அரசாங்கம் பரிசீலனை பண்ணி எங்களுக்கு வந்து எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி தரணும்னு நான் கேட்டிருக்கோம்.